அங்க அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லையா? நீங்க அந்த மாதிரி அவர் பேசவே இல்லையா?
நீங்க என்ன ப்ரோக்ராமா போனீங்க?
அதாவது இல்ல, அந்த நான் வந்து இருந்தது வந்து வேற ஏதோ ஒரு நிகழ்ச்சி, இல்ல ஞாபகம் இல்ல, அது வந்து பழைய நிகழ்ச்சி.
என்ன நிகழ்ச்சி? எப்ப போனது? யாருக்கா?
ஆனா வந்து வாய்ஸ் வந்து என்னோட வாய்ஸ் கிடையாது. அது மிமிக்ரி டப் டப்பிங் பண்ண மாதிரி, அதாவது பொய்யான போலியான ஒரு வார்த்தை, ஒரு வாய்ஸாக தான் அது இருக்குது.
வாய்ஸ் இல்லைன்னா நீங்க தான் இந்த வீடியோல இருக்கீங்களாண்ணா?
ஆமா, வீடியோ படத்துல உள்ளது நான் தான், பழைய வீடியோ. ஆனா வாய்ஸ் என்னது கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது வந்து மாண்புமிகு அம்மா அவர்கள் அவங்களுடைய இந்த அந்த ஆட்சி காலத்துல வந்து மூணு கூட்டணி தலைவர்களா வந்து அண்ணன் தனியரசு, நம்ம தமிமுன் அன்சாரி அண்ணன் அவர்களும் கருணாஸ் அவர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்தார்கள். அவங்களை பற்றியும் அதுல வந்து நான் பேசின மாதிரி ஒரு கருத்து வந்திருக்கு. அதுவும் முற்றிலும் தவறான பொய்யான கருத்து. அந்த தலைவரை பற்றிலாம் நான் பேசவே இல்லை. அந்த அது அந்த இது அந்த நேற்று அந்த நிகழ்வு வெளிகள் பற்றியும் நான் பேசவில்லை. அது அதுதான் உண்மை.
குரல் மாதிரி நீங்க வந்து
ஷாநவாஸ் ஹுசேன்ங்கிறது எனக்கு யாருன்னே தெரியாது.
இல்ல ஆக்சுவலா அந்த நீங்க எப்ப போனீங்க? ஏன்னா அது
என்ன சார்?
சார் இல்ல, இப்ப இந்த வீடியோ நீங்களே இல்லைன்னு சொல்றீங்க. இப்ப இத இத வந்து சில வார்த்தை உங்களது இல்லைன்னு சொல்றீங்க.
இல்ல இல்ல, அந்த வார்த்தை வாய்ஸ் வந்து டப்பிங் வாய்ஸ்.
இது இப்ப வெளியிடப்பட்டு இது வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இது தொடர்பா நீங்க ஏதாவது புகார் கொடுக்க போறீங்களா?
ஆமா, கண்டிப்பாக இப்ப வந்து நான் வந்து சட்ட வல்லுநர்களோட ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இதை பற்றி வந்து நம்ம கேஸ் வந்து கிரிமினல் கேஸ் வந்து ஃபைல் பண்ண போறோம்.
இல்ல, இவ்வளவு காலதாமதம் ஏன் மறு- மறுப்பு தெரிவிக்கிறீங்க? வீடியோ வந்து ஒரு நாள் ஆக போகுது, இவ்வளவு காலதாமதமா மறுப்பு தெரிவிக்கிற காரணம் என்ன?
அதாவது இல்ல இல்ல வீடியோ வந்து நேற்று நைட்டு வந்து எட்டு மணிக்கு எனக்கு எனக்கு வந்து நாலேஜுக்கு வந்துச்சு. நான் வந்து அப்ப நைட் வந்து கிளம்பி காலைல சென்னைக்கு வந்து இருக்கேன், சட்டமன்ற நாளைக்கு இருக்கிறனால. அதனால அந்த வீடியோ வந்து நான் சரியா அந்த நேரத்து நைட்ல எதுவுமே பாத்துக்க முடியல. இன்னைக்கு தான் எல்லாமே வந்து ஐடென்டிஃபை பண்ணி என்ன யாருக்கு சொல்லி அப்புறம் தான் ஐயா வந்து நிகழ்ச்சி முடிச்சு என்கிட்ட கேட்டாங்க. உரிய விளக்கத்தை வந்து நான் கொடுத்துருக்கேன். வீடியோ உள்ளது நான் தான், ஆனா வார்த்தைகள் எல்லாமே டப்பிங், என்னோட வாய்ஸ் கிடையாது.
இல்ல, உங்களோட பேசுறது யாரு? யார்கிட்ட பேசுறது? கூட கூட உங்களோட உங்க
இல்ல சார், அது வந்து பழைய ஃபங்க்ஷன், யாருன்னே தெரியல எனக்கு.
இல்ல, முற்றிலும் வந்து நீங்க பேசுன சொல்லி சம்பந்தப்பட்டவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க.
இல்ல இல்ல பல
யாரு?
அவங்க அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணவங்க.
இல்ல, அது பொய்யான தகவல்.
சார், குரல் மாதிரி
அது வந்து இல்ல மறுப்பு இல்ல. அது வந்து ஆமா, நான் சட்டப்படி நான் வந்து உரிய நடவடிக்கை ஆலோசனை மூலமா, வழக்கறிஞர் மூலமா ஆலோசனை எடுத்து நம்ம.